ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக வேண்டி சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து ஒரு தொழிலில் இருந்துக்கிறோங்க. தொழில் மூலமாக வார வருமானத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக போகிறதுக்காக வேண்டி ஸ்வீட் ஹார்ட் நம்மளோட இருக்கக்கூடிய லைஃப் பார்ட்னரை குடும்பத்தில் சொல்லி நம்மளோட பிடிச்சவங்கள்ட்ட சொல்லி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தேர்ந்தெடுத்து ஒரு ஏஞ்சலை நம்ம திருமணம் முடிக்கிறோம். ஆனால் ரொம்ப பேர் திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் மொபைலில் வேறு பெண்ணோட தொடர்பில் இருக்காங்க. அது பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணோட தொடர்பில் இருக்கிறாங்க. இப்படி நிறைய பேர் திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் மனைவியாக அழகாக விளங்காமல் தாண்ட கணவரை அழகாக விளங்காமல் ரொம்ப முறை தவறி போய்கிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு சொன்னால், இதே பிரச்சனையில் சிக்கி தவிச்ச ஒரு மனிதர் வந்து புத்தி, ஞானம், அனுபவம் உள்ள ஒரு மார்க்க மேதை கிட்ட வந்து அவரோட பிரச்சனையை முறையிட்டாருங்க. அந்த கதையை தான் உங்ககிட்ட நான் இப்போ சொல்ல போறேன். அந்த பிரச்சனை உள்ள மனிதர் அறிஞர்கிட்ட சொன்னார், அறிஞரே, ஏண்ட மனைவியை நான் முத முதலா பார்த்தப்போ இவளை போல ஒரு அழகை யாரும் இருக்க முடியாது. இவதான் என் தேவதைன்னு ஏண்ட மனதுக்குள்ள நினைச்சேன். ஏண்ட என்கேஜ்மெண்ட்ல பல பெண்கள் அணிவரிசையா நின்ற நேரத்துல அவளை போல அதிகமான பெண்களை கண்டேன். திருமணம் முடிச்சதுக்கு அப்புறமா அவ அழக போல பல பெண்களை கண்டேன். திருமணம் முடிச்சு பல வருடங்களுக்கு பின்னால மற்ற பெண்கள் அனைவரும் ஏண்ட மனைவியை விட ரொம்ப அழகா தெரிஞ்சாங்க இப்படின்னு தாண்ட பிரச்சனையை முறையிட்டாருங்க. அந்த நேரத்துல அறிஞர் பதில் சொன்னாரு, இதை விட உனக்கு ஒரு கசப்பான விஷயத்தை நான் சொல்லட்டுமா அப்படின்னு அறிஞர் கேட்டார். உலகத்துல உள்ள அனைத்து பெண்களையும் உனக்கு திருமணம் முடித்து தந்தாலும் அவங்க எல்லோரையுமே விட ரோட்ல போற தெருநாய் அழகா விளங்கும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் பேராசை மிக்க உள்ளமும் மதிமயங்கும் பார்வையையும் வச்சிருக்கிறான். அதனால மனிதன் அப்படியே தான் இருப்பான். அவன் அல்லாஹ் மீதான வெட்க உணர்வை இழந்து விடுவதனால இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. எப்பவுமே அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், அவன் எப்பவுமே நம்மளை பார்த்துட்டு இருக்கிறான் என்ற எண்ணம் யாரிடத்திலும் வராதவரை இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவே முடியாது. இப்படியாக அறிஞர் கூறினார். ஆரம்பத்து நாள போல ஓண்ட மனைவி ஓண்ட கண்ணுக்கு அழகா தெரிகிறவளாகவும் ஓண்ட மனசுக்கு பிடிச்ச மாதிரி தெரிகிறதுக்கு ஒரு விஷயத்த நான் சொல்லி தரட்டுமான்னு அறிஞர் கேட்டாரு. நீ ஓண்ட பார்வையை தாத்திக்கொள். ஓண்ட மனைவி கிட்ட ஒன்னு வெறுத்தா விரும்பக்கூடிய இன்னொரு விஷயத்த நீ பொருந்திக்கொள். இருப்பதை கொண்டு ஓண்ட மனைவி பொருந்தி கொள்ளக்கூடிய மனசாக ஆக்கிக்கொள். சுயநலவாதியாக நீ எப்போதும் இருந்திடாதே. ஒரு சின்ன விஷயத்திலேயும் ஓண்ட அன்பை, கவலைய, துக்கத்தை உண்ட மனைவி கிட்ட ஷேர் பண்ணாம இருந்துடாத.
இப்படிலாம் செஞ்சு வந்தேன்னு சொன்னா உன்ட மனசுல இருக்கக்கூடிய அசட்டுத்தன்மை போகும்னு அறிஞர் சொன்னார். இன்னும் அறிஞர் சொன்னாரு, ஓண்ட மனைவி விஷயத்துல ஓண்ட இன்பத்தை மட்டும் நினைச்சு கொள்ளக்கூடியவனாக சுயநலவாதியாக நடந்து கொள்ளாதே. ஏன்னா உன்னை கபூர்ல மன்னரில் கொண்டு வைக்கும் வரகட்டியும் உலக இன்பங்களும் உலக ஆசைகளும் உன்னை துரத்தும் அப்படின்னு அறிஞர் சொன்னாரு. ஓண்ட மனைவி ஓ கண்ணுக்கு மட்டும் அழகா தெரியணும்னு இறைவனிடத்தில் துஆ செய். எனவே அன்பர்களே, திருமணம் முடிச்சதுக்கு அப்புறமும் நாம் நம்மட பெண்மணியை தவிர்த்து அவட உள்ள பெண்குட்டியை பார்த்து இவட கண்ட பெண்குட்டியை பார்த்து நாம் வாழ்கிறோம்னு சொன்னால் எங்களோட ஸ்வீட் ஹார்ட், எங்களோட ஸ்வீட் டைம், எங்களோட நிம்மதிக்காக வந்த பெண்குட்டிக்கு நாம் துரோகம் பண்ணினோம்னு சொன்னால் வாழ்க்கை கசப்பாகி நிம்மதியான நேரத்தை இழந்துடுவோம். எனவே அல்லாஹ் சொன்ன வழியிலே நம்ம வாழ்க்கையை அமைப்போம். நிம்மதியாக, சந்தோஷமாக, அமைதியாக, சாந்தமாக நாம் வாழ்வோம். நம்மட பெண்குட்டியோடு, நம்மை தேடி வந்த பெண்குட்டியோடு சந்தோஷமான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். அல்லாஹ் காட்டி தந்த வாழ்வினை நாம் வாழ்வோம். மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொண்டு நம்ம வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.